ஆஹ் இன்னொரு விஷயம் அவர் என்ன பேச சொல்லியிருந்தது வந்து ஹெல்த் சம்பந்தமாக ஏதாவது பேசணும் போது நான் ஒரு ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு டிசீஸ் நமக்குள்ள பரவிட்டு இருக்கு. யாராவது தெரியுமா? ரொம்ப ஒரு எல்லா கையிலுமே இருக்கு மொபைல் ஃபோன். இது அந்த பாப்பா கேட்டா கண்டிப்பா அவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ஓகேவாங்க. இன்ஸ்டாகிராம்னா என்னன்னு தெரியும். கரெக்டா உங்களுக்கு தெரியுமா? ஃபேஸ்புக்னா என்ன தெரியுமா? வாட்ஸ்அப் அது பின்னாடி அவர் பிரதர் சிரிக்கிறாரு. ஸோ கண்டிப்பா இந்த இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் அண்ட் மொபைல் ஃபோனால எவ்வளவு பேருக்கு தூக்கம் போகுது? இங்க இருக்கிற இந்த அரங்கத்துல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் வந்து அது வந்து ஆரம்பிச்சு எனக்கு நான் பத்து மணிக்கு ஆரம்பிச்சோம்னா ஒரு மணி நேரம் இருக்கிறோம். ஸோ அது ஒரு அடிக்ஷன். அதை வந்து நம்ம கிளீனா மார்க் பண்ணி we should see to it that we avoid it. இதை டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணணும். Sir, good evening, sir. My hearty welcome to the N M S Venkateswaran, sir. Welcome. So, uh, இந்த சோஷியல் மீடியா, நீங்களாமே மீடியா பீப்புள், மீடியா நமக்கு கண்டிப்பாக அவசியம். பட் இந்த சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், அதில் இருக்கிற பாசிட்டிவ் நிறைய இருக்கு. பட் நெகட்டிவ்ஸ் வந்து இப்போ ஆஃப் லேட் ஓவர் ஆயிட்டு நிறைய பேர் தூங்க மாட்டேங்கிறாங்க. நம்ம அஹ், இளைஞர் சமுதாயம் என்ன என்ன அடுத்த ஒரு டென் டுவெண்ட்டி இயர்ஸ்ல எவ்வளவு பேர், நிறைய பேர் டாக்டர் இதுக்கே வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா they don't have the time. அதை படிக்கிறதோட நாங்கள் இதை பார்த்துக்கிறோம். நிறைய பேர் இன்ஜினியர்ஸ் ஆக வேண்டிய நல்ல பொட்டென்ஷியல் பீப்புள் they don't, எல்லாருமே வந்து மிஸ்லீட் ஆயிடுறாங்க. ஸோ இதுக்கு இதற்காக நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வை கிரியேட் பண்ணணும். அது நம்ம எவ்வளவு தூரம் கிரியேட் பண்றோம்ன்றது நம்ம சமுதாயத்துக்கு நம்ம பண்ண வேண்டியது. ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை, லயன்ஸ் கிளப்போட சப்போர்ட் தேவை. ஸோ இதெல்லாம் அஹ், சேர்ந்து நம்ம இந்த கொடிய நோயை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். இந்த வாய்ப்புக்கு மித்ரா பத்திரிகைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சுருக்கமாகவும் அதே நேரத்தில் ஆணித்தரமாகவும் தனது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று மகிழ்கிறோம்.
மனம் தரும், வஞ்சமில்லா இனம் தரும், நல்லதை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களேன்னு அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டர் பாடியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா இனம் தரும், இனம் தரும்னா இந்த friends, relatives, all the people should be with me. அதுல ஒரு வாக்கிய அப்ஜெக்டிவ் போட்டார் பாருங்க, வஞ்சமில்லா இனம் தரும். It's not enough if you just a friend. A friend who should live with you totally. A relative who should live with you totally. A person who will sacrifice his life for the sake of yourself. அந்த மாதிரி ஒரு குணம் உள்ள ஒரு மித்திரன் தான் தேவைன்றதுக்கு இதுக்கு இந்த பத்திரிகையே ஒரு உதாரணம். ஆக ராஜுவிற்கு ஒரு தனிப்பட்ட முறையில வாழ்த்துக்களை தெரிவிக்க நான் ஆசைப்படுகிறேன். பெயரிலே மயங்கி விடாமல் அந்த பெயருக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி மிகவும் பெருமையாக இருக்கின்றது. சற்றே யோசித்தேன், எனக்கு என்ன தகுதியிலே என்ன விருது கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அதுல என்ன வார்த்தைகள் போட்டிருக்காங்கன்னு என்னெல்லாமோ பேர் வந்து நிறைய பேர்களை பார்த்தேன். யாராவது சொல்ல முடியுமா எனக்கு என்ன கொடுத்தாங்க? Nobody knows. வாழ்நாள் சாதனை. நான் ஒண்ணுமே சாதனை பண்ணல. வாழ்நாள் சாதனை ஒண்ணுதான், என்ன? நல்ல நண்பர்களுடன் பழகி கொண்டிருக்கின்றேன். நான் அறிந்தவரை என்னுடன் வாழ்ந்தவர்களும் என்னுடன் வளர்த்தவர்களும் மிக அதிகமானவர்கள். அவர்கள் எந்த நேரத்திலும் ஏதாவது வேண்டும் என்றால் என்னிடம் நாடலாம் என்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அவர்களுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். ஆகவே அந்த விதத்திலே நான் ஒரு மித்திரன் தான். அதற்காக ஒரு வாழ்த்தும் ஒரு விருதும் என்றால் பெருமையாகத்தான் இருக்கின்றது. பாரதி சொல்வான், தேநீரிடம் சோறு தின்று பல வேடிக்கை கதைகள் பேசி சின்னஞ்சிறு
கதைகள் பேசி நரை கூடி கிழ பருவம் எய்தி வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு கேட்பான் பாரதி பராசக்தியை பார்த்து. அதே மாதிரிதான் நானும் கேட்டிருக்கேன். எனக்கு எண்பத்தி அஞ்சு வயதாகிறது. ஆனாலும் என்னை பொறுத்தவரையில் இருபத்தி ரெண்டு வயதை தாண்டவில்லை என்றுதான் நான் நினைத்துக் கொள்கிறேன். எந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விதத்திலே நாம் மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்க முடியும் என்றால் உபயோகமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்கின்ற ஒரு எண்ணத்தை பராசக்தி எனக்கு அவர் அளித்தார். என் தந்தை எனக்கு அது வழிகாட்டினார். அதற்கேற்றாற் போல் நான் அறிந்த ஒரு சிலர் கஜபதி, லயன் கஜபதி அவர்கள் மிகச்சிறந்த முறையிலே ஒரு கிராமத்தை அடிக்கடி சென்று தத்தெடுத்துக் கொண்டிருந்தால் நான் சொல்ல நேரம் இல்லை, அடிக்கடி சென்று அங்கே தன் பணத்தை முதலிலே செலவழித்துக் கொண்டிருந்தார். அப்புறம் சங்கத்தை சேர்ந்த நாங்கள் எல்லாம் சேர்ந்து செலவு செய்து ஒரு பெரிய திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
டவுன்லோட் பண்ண வரல வரல பண்ண. ரைட். ஆ ஆ போதும், ஸ்பிளிட் முடிச்சுக்கோ. ஆ போகிறது ஆ.
இந்த ரொம்ப பெருமையான ஒரு தருணம் இது. எவ்வளவு பேர் நம்ம வந்து நம்மளோட குழந்தைங்களோட டேலண்ட் என்னன்னு தெரிஞ்சு என்கரேஜ் பண்றோம். உண்மையா யோசிச்சா கிடையாது. பசங்களோட டேலண்ட் என்னங்கிறது நம்மளால யூகிக்கவே முடியாது. அவங்க சொல்லும் போதே ஒண்ணும் தேவையில்லை, பேசாம இரு. நான் இன்னைக்கு இந்த விஷயத்துல பண்ண போறேன், நான் போகட்டுமா? வேண்டாம், உனக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியம். படிப்பு வாழ்க்கைக்கு முக்கியம், ரொம்ப முக்கியம். ஆனா படிப்பு மட்டுமே வாழ்க்கை ஆயிடாது. அந்த குழந்தைங்களுக்குள்ள இருக்கிற இன்பார்ன் டேலண்டை கண்டுபிடிச்சு அதுல அவங்க ஷைன் பண்ணி பெரிய லெவல்ல வரும்போது நம்ம அதுக்கு பக்கமா வந்து தோள் கொடுக்கறதுல எந்த தப்புமே இல்லை. பேரண்ட்ஸ் நிறைய பேர் பண்ற தப்பு அதுதான். உதாரணமா சொல்லணும்னா, என் பொண்ணுக்கு என் பொண்ணு பாட்டு பாடுவா, வீணை வாசிப்பா, காலேஜ்ல செகண்ட் இயர் படிக்கிறா. அவளுக்கு டிராயிங் ரொம்ப நல்லா வரும். யூடியூப்ல இல்ல என்ன படம் பாக்குறாளோ அதை அப்படியே வரைய ஆரம்பிச்சிருவா. பாட்டு கிளாஸ் சேர்றதுல அவளுக்கு விருப்பம்.